அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். உக்ரைன் மீது ரஷ்யா பயங்கர ஏவுகணை தாக்குதல், 16 பேர் உயிரிழப்பு. ரஷ்யா உக்ரைன் இடையே கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக சண்டை நீடித்து வருகின்றது. இந்நிலையில் நேற்று உக்ரைன் தலைநகர் கீவ் பகுதியில் ரஷ்ய படைகள் சரமாரியான தாக்குதலில் ஈடுபட்டார்கள். 300க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் புதிய ரக ஏவுகணைகள் ஏவி தாக்குதல் நடத்தப்பட்டது. நள்ளிரவு நேரத்தில் சரமாரியாக குண்டுமழை பொழிந்ததால் கட்டடங்கள் சேதமடைந்தன. இந்த தாக்குதலில் 2 சிறுவர்கள் உட்பட 16 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். 100க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்தார்கள். இதில் 16 பேர் குழந்தைகள் என கூறப்படுகின்றது. அவர்களுக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. சமீபத்தில் ரஷ்யா நடத்திய தாக்குதலில் இது பாரிய தாக்குதல் என கூறப்படுகின்றது. இது தொடர்பாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கூறும்போது, தாக்குதல் நடத்திய பகுதிகளில் மீட்பு பணி தீவிரமாக நடந்து வருகின்றது. இந்த பணியில் போலீசார் உட்பட மீட்பு படையினர் ஈடுபட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். உச்சக்கட்ட வர்த்தக மோதல், கனடாவுக்கு எதிராக ட்ரம்பின் கடுமையான முடிவு. கனடாவுடன் வர்த்தக ஒப்பந்தத்தை முன்னெடுப்பது மிகவும் கடினமானது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதாக கனடா பிரதமர் அறிவித்ததை அடுத்து ட்ரம்ப் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் நேற்றைய தினம் நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் கனடாவுக்கு விதிக்கப்படும் வரி வீதத்தை 25% 35% அமெரிக்கா உயர்த்தியுள்ளது. இந்த புதிய வரி விதிப்புகள் வெள்ளை மாளிகையால் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பல நாடுகளுக்கு புதிய வரி வீதங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இவை 7 நாட்களுக்குள் நடைமுறைக்கு வரவிருக்கும் என கூறப்படுகின்றது. அந்த வகையில் இன்று முதல் நடைமுறைக்கு வரவிருந்த இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான 30% தீர்வு வரி வீதத்தை அமெரிக்கா 20% குறைத்துள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அதன்படி தெற்காசிய நாடுகளான பங்களாதேசுக்கு 35% 20%, பாகிஸ்தானுக்கு 30% 19% வரி விகிதங்கள் குறைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கு 25% வரி விதிக்கப்பட்டுள்ள நிலையில் Bangladesh, Vietnam, Malaysia, Indonesia, Thailand, Pakistan, Ilangai போன்ற நாடுகளுக்கு வரியில் குறைப்பு செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான நிலையில் கனடாவின் ஏற்றுமதிகள் மீதான வரி 25% 35% உயர்த்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். லண்டனின் கீத்ரோ விமான நிலையத்திற்கு செல்லும் மற்றும் புறப்படும் 16 விமானங்கள் நேற்றைய தினம் ரத்து செய்யப்பட்டதால் ஆயிரக்கணக்கான பயணிகள் பெரும் அவதிக்குள்ளானமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அமைப்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நாட்டின் விமான நிலையங்கள் முழுவதும் பரவலான இடையூறுகளை ஏற்படுத்தியதாக பிரித்தானியா தெரிவித்துள்ளது. பிரித்தானிய வான்வெளியிலும் வடக்கு அட்லாண்டிக் கிழக்கு பகுதியிலும் பறக்கும் விமானங்களுக்கு விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு சேவைகளை வழங்கும் தேசிய விமான போக்குவரத்து நிறுவனம் நேற்று முன்தினம் அதன் அமைப்புகள் முழுமையாக செயற்பட்டு வருவதாகவும் காப்பு பிரதி அமைப்புக்கு மாறிய பிறகு திறனியல்பு நிலைக்கு திரும்புவதாகவும் குறிப்பிட்டது. என்என்டிஎஸில் பல ஆண்டுகளுக்கு பின்னர் ஏற்பட்ட இரண்டாவது செயலிழப்பு லண்டனுக்கு அருகிலுள்ள கேட்விக் விமான நிலையம், ஸ்கொட்லாந்தில் உள்ள எடின்பர்க் விமான நிலையம் மற்றும் பிற இடங்களையும் பாரியளவில் பாதித்துள்ளது. இதன் விளைவாக நேற்றைய தினம் நிலவரப்படி 122 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டமை குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை கீத்ரோவின் வலைத்தளம் பிரசல்ஸ் மற்றும் டொரண்டோவுக்கு புறப்படும் விமானங்கள் மற்றும் நியூயார்க், பெர்லினில் இருந்து வரும் விமானங்கள் உட்பட குறைந்தது 16 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதாக கூறியுள்ளது. பிரித்தானியாவின் மிகப்பெரிய மற்றும் ஐரோப்பாவின் பரபரப்பான விமான நிலையமான கீத்ரோ சமீபத்திய ரத்து செய்தல்கள் குறித்து தகவல் அறிய மேற்கொண்ட கோரிக்கைக்கு உடனடியாக பதிலளிக்கவில்லை எனவும் பலரும் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். இதன் காரணமாக பயணிகள் பாரியளவு சிரம நிலைக்கு தள்ளப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. பாலஸ்தீன் அதிகாரிகளுக்கு விசா வழங்கப் போவதில்லை, அமெரிக்கா வெளியிட்டுள்ள திடீர் அறிவிப்பு. பாலஸ்தீன அதிகாரிகளுக்கு இனி விசா வழங்கப் போவதில்லை என தெரிவித்துள்ள அமெரிக்கா அவர்களுக்கு எதிரான தடைகளையும் விதிக்கப் போவதாக தெரிவித்துள்ளது. ஒஸ்லோ சமாதான உடன்படிக்கை மூலம் உருவாக்கப்பட்ட பாலஸ்தீன அதிகார சபை மற்றும் இந்த பேச்சுவார்த்தைகளின் போது பாலஸ்தீன மக்களின் உத்தியோகபூர்வ பிரதிநிதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட பாலஸ்தீன விடுதலை இயக்கம் ஆகியவற்றிற்கு எதிராகவே இந்த நடவடிக்கைகளை எடுக்கப்படுவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இந்த அமைப்புகள் தொடர்ச்சியாக பாலஸ்தீன போராளிகளுக்கு ஆதரவளிப்பதால் அவற்றிற்கு அமெரிக்காவுக்கு விஜயம் மேற்கொள்வதற்கான விசாவை வழங்கப் போவதில்லை என அமெரிக்க ராயாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதேவேளை எதிர்வரும் செப்டம்பர் மாதத்தில் பல நாடுகள் பாலஸ்தீன தேசத்தை அங்கீகரிக்க உள்ள நிலையிலேயே அமெரிக்கா இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளமை பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான மாநாட்டை குழப்ப நடவடிக்கையாக இருப்பதுடன் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு ஆதரவாகவும் அமெரிக்காவின் உடைய உறுதியான தன்மையை காட்டுவதாக பலரும் விமர்சித்துள்ளார்கள். லண்டனில் குத்திக் கொல்லப்பட்ட சீக்கிய வாலிபர் 3 பெண்கள் உட்பட 5 பேர் கைது. இங்கிலாந்து தலைநகர் லண்டன் இல்போர்ட்டில் உள்ள ஒரு சாலையில் வாலிபர் ஒருவர் கத்திக்குத்து காயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். உடனே அவர் ஆம்புலன்ஸ் மூலம் ஆஸ்பத்திரிக்கு எடுத்துச் செல்லப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். ஆனால் அங்கு அவர் சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்தார். போலீசார் நடத்திய விசாரணையில் அவரது பெயர் குர்முக் சிங், வயது 30 என்பதும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சீக்கிய இளைஞர் அவர் என்பதும் தெரியவந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக 3 பெண்கள் உட்பட 5 பேரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கைது செய்யப்பட்டவர்களில் 29 வயதுடைய ஒரு இளைஞர், 29 மற்றும் 30 வயதுடைய 54 வயதுடைய பெண்களும் உள்ளடங்குவதாக கூறப்படுகின்றது.
ஐரோப்பிய எல்லைகளில் கடுமையான இறுக்கம், கைரேகை நிழற்பட பதிவுகள் தற்போது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தகவல். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு பயணிக்கும் ஒன்றிய நாட்டு குடிமக்கள் இல்லாத ஏனைய அனைவரும் எதிர்வரும் அக்டோபர் 12ஆம் தேதி முதல் புதிய நடைமுறைகளை எதிர்கொள்ளும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் செங்கன் வலய நாடுகள் உட்பட ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கும் சுவிஸ் மற்றும் நோர்வே உட்பட்ட நாடுகளுக்கும் பயணிக்கும் வெளிநாட்டவர்கள் அனைவரும் தமது கைவிரல் ரேகைகள் மற்றும் நிழற்படங்கள் உட்பட்ட பயோமெட்ரிக் தரவுகளை வழங்க வேண்டும். கடந்த 10 ஆண்டுகளாக திட்டமிடப்பட்ட இந்த நடைமுறை எதிர்வரும் அக்டோபர் மாதம் முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது. EES அல்லது என்ட்ரி எக்ஸ் சிஸ்டம் எனப்படும் இந்த நடைமுறை மூலம் ஐரோப்பிய ஒன்றியத்திற்குள் நுழைபவர்கள் மற்றும் வெளியேறுபவர்கள் தொடர்பான கண்காணிப்பு நிலை ஒன்று உருவாகும் என்று ஐரோப்பிய ஒன்றியம் அறிவித்துள்ளது. இனிமேல் ஒன்றியத்தின் உறுப்பு நாடாக இல்லாத நாடுகளில் இருந்து நுழையும் வாகன சாரதிகள் டிஜிட்டல் முறையில் கண்காணிக்கப்பட்டு அனுமதிக்கப்பட்ட காலத்தை விட அவர்கள் தங்கியிருந்தால் அபராதங்களை எதிர்கொள்ள வேண்டும் எனவும் ஐரோப்பிய யூனியன் அறிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் எதிர்வரும் அக்டோபர் 12ஆம் தேதி முதல் பிரித்தானிய குடியுரிமை உள்ளவர்களும் பிரான்ஸ் உட்பட ஒன்றிய நாடுகளின் எல்லைகளுக்குள் பிரவேசிக்கும் போது தமது கைவிரல் அடையாளங்கள் மற்றும் நிழற்படங்களை கட்டாயமாக வழங்க வேண்டும். இதனால் லண்டனில் யூரோ ஸ்டார் தொடருந்து நிலையத்திலும் டோவர் உட்பட்ட துறைமுகங்களிலும் ஒவ்வொரு பயணியும் எல்லையை கடக்க சில நிமிடங்கள் கூடுதலாக காத்திருக்க வேண்டி வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடைமுறை சைப்ரஸ் மற்றும் அயர்லாந்து தவிர்ந்த ஏனைய அனைத்து ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கும் சுவிஸ் மற்றும் நோர்வேக்கும் பொருந்தும் என்றும் குறிப்பிடத்தக்கது. ஈரான் மீது இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து தாக்குதல்களை நடத்தலாம் என்ற செய்திகள் தொடர்ச்சியாக வெளிவரும் சூழ்நிலையில் புதிய மோதல் வெடித்தால் 48 மணி நேரத்துக்குள் இஸ்ரேல் மீது மிக மோசமான தாக்குதலை தாம் நடத்துவோம் என ஈரான் எச்சரித்துள்ளது. டெஹ்ரான் பல வழிகளில் வாஷிங்டனுக்கு அறிவித்துள்ளதாக அந்த வட்டாரங்கள் மேலும் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் முக்கிய உட்கட்டமைப்பை உடனடியாக குறிவைக்க மூலோபாய கனரக ஏவுகணைகளை பயன்படுத்த ஈரான் திட்டமிட்டு வருவதாகவும் இஸ்ரேலுக்கு எதிராக இம்முறை சக்திமிக்க அதிநவீன புதிய ஏவுகணைகளை இறக்குவதற்கு அந்த ஏவுகணைகள் வெற்றிகரமாக பரிசோதனை செய்யப்பட்டிருப்பதாக IRGC தெரிவித்துள்ளது. ஒருவேளை ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் மிகவும் விரைவான தீர்க்கமான கடுமையான பதிலடியை கொடுப்பதற்கு தங்கள் ஏவுகணை படைப்பிரிவு முழுமையான தயார் நிலையில் இருப்பதாக ஈரான் இராணுவ தளபதி தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் தலைநகர் டெல் அவிவ் நோக்கி ஏமனிலிருந்து மீண்டும் ஏவுகணைகள் ஏவப்பட்டுள்ளது. இந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தாம் இடைமறித்து அளித்திருப்பதாக இஸ்ரேலிய விமானப்படை தெரிவித்துள்ளது. இருந்தபோதிலும் தமது ஏவுகணைகள் இலக்கை துல்லியமாக தாக்கி இஸ்ரேலுக்கு சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதாக கவுதி படைகள் அறிவித்துள்ளார்கள்.
இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.